இனிமேலாவது போனுக்கு எப்படி சார்ஜ் போடணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இது தெரியாமல் அடுத்தடுத்து போன் வாங்குறோமே. பலரும் போன் வாங்கி சிறிது நாளிலேயே சார்ஜ் நிக்கவில்லை, பேட்டரி போயிருச்சுன்னு புது போன் வாங்க போயிருவாங்க. அப்படி இனிமேல் செய்யாதீங்க. சிறு தவறை திருத்திக் கொண்டாலே போதும், பல வருடத்திற்கு நீங்க போன் வாங்க தேவையே இல்ல. மொபைலை பயன்படுத்துவதோடு சார்ஜ் செய்வதில் மக்கள் செய்வதான சிறு சாதாரண தவறுகள் மொபைலின் ஆயுளையும் பாதுகாப்பையும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்பதை பெரும்பாலும் யாரும் சிந்திப்பதில்லை. பேட்டரி சார்ஜ் இருபது பர்சன்டேஜ் குறைந்ததும் மீண்டும் சார்ஜ் செய்வது சரியான பழக்கமாக கருதப்படுகிறது. ஆனால் பலர் அதை முழுமையாக ஜீரோ பர்சன்டேஜ் வரை குறைய செய்த பிறகு சார்ஜ் செய்கிறார்கள். இது பேட்டரியின் சைக்கிள் ஆயுளை வேகமாக குறைக்கிறது. நவீன லித்தியம் அயன் பேட்டரிகள் அடிக்கடி முழுமையாக டிஸ்சார்ஜ் ஆகும் போது உள்ளமைப்பில் உள்ள செல்கள் சேதமடைந்து விரைவில் செயலிழக்கின்றன. மற்றொரு பெரிய தவறு, போன் ஏற்கனவே அதிகமாக சூடாக இருக்கும் நிலையில் கூட சார்ஜ் செய்வது. வெப்பம் பேட்டரியின் மிகப்பெரிய எதிரி. அதிக வெப்ப சூழலில் சார்ஜ் செய்வது பேட்டரியில் உள்ளமைப்பை விரைவில் சிதைக்கிறது. சில சமயங்களில் வெப்பம் காரணமாக போனில் வீங்குதல், செயலிழப்பு, தீப்பற்றுதல் போன்ற விபத்துகளும் ஏற்படக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சிலர் வசதிக்காக பவர் பேங்க் அல்லது லேப்டாப் யூஎஸ்பி போர்டை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இவை ஒரிஜினல் சார்ஜர் அளிக்கும் அளவுக்கு மின்னழுத்தம் வழங்காது. மின்சார ஓட்டம் சீராக இருக்காததால் பேட்டரி ஆரோக்கியம் குறைகிறது. அதோடு போனில் உள் சிப்கள் கூட பாதிக்கப்படலாம். எனவே எந்த சூழலிலும் ஒரிஜினல் சார்ஜரையே பயன்படுத்த வேண்டும் என்பது நிபுணர்களின் ஆலோசனை. சார்ஜ் செய்யும் போது தொடர்ந்து பேசுவதோ, வீடியோ பார்ப்பதோ, இணையம் பயன்படுத்துவதோ கூட பொதுவாக பார்க்கப்படும் தவறுகளில் ஒன்று. இப்படி செய்தால் சார்ஜ் ஆகும் வேகமாக குறைவதோடு ஒரே நேரத்தில் சார்ஜ் எடுக்கவும் கரண்ட் செலவழிக்கவும் வேண்டியிருப்பதால் பேட்டரியில் இரட்டிப்பு அழுத்தம் உண்டாகிறது. இதன் விளைவாக பேட்டரி விரைவில் பாதிக்கப்படுகிறது. சிலர் போனை சார்ஜ் செய்யும் போது கவர் போட்டு வைக்கிறார்கள். ஆனால் கவரால் வெப்பம் சிக்கி வெளியில் செல்லாமல் போனில் உள்ளே தேங்கி விடுகிறது. இது பேட்டரியின் சூட்டை அதிகரித்து ஆயுளை குறைக்கிறது. எனவே நீண்ட நேரம் சார்ஜ் செய்யும் போது கவரை நீக்கி வைப்பது நல்லது. சார்ஜர் கம்பியை அடிக்கடி வளைத்து வைப்பது, சிக்க வைத்து இழுப்பது போன்ற பழக்கங்களும் தவிர்க்க வேண்டியவை. கம்பி சேதமடைந்தால் மின் ஓட்டம் சீராக செல்லாது. இது சார்ஜிங் போர்டை பழுதாக்குவதோடு சில நேரங்களில் மின்னழுத்தம் மாறி பேட்டரிக்கும் கேடு விளைவிக்கும். சிறிய கவனக்குறைவால் பெரும் பழுது, கூடுதல் செலவுகளும் ஏற்படலாம். இதனால் மொத்தத்தில் பார்த்தால் சார்ஜ் செய்வதில் நாம் கவனிக்காத சிறிய பழக்கங்கள் கூட போனின் ஆயுளை குறைக்கின்றன. பாதுகாப்பான சூழலில் ஒரிஜினல் சார்ஜருடன் சரியான நேரத்தில் சார்ஜ் செய்வது மிகவும் அவசியமானதாகிறது. விழிப்புணர்வுடன் நடந்தால் மொபைல் போனும் நம் கைகளில் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக செயல்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.